ஹாய் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு கதை சொல்லட்டா குட்டீஸ்? இந்த கதையோட பேரு விமானம் பார்க்க போன கரடி. தெரியுமா செய்தி அப்படின்னு சொல்லிட்டே வந்து குதிச்சு தான் குரங்கு குசலன் காட்டுக்கு நடுப்புற. என்ன செய்தி சொன்னாதானே தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சா மான் மதியழகி. ஒரு விமானம் புறப்பட்ட உடனேயே கீழே விழுந்து விபத்துக்குள்ளாயிருச்சான். அதுல இருக்கிற எல்லாரும் செத்து போயிட்டாங்களாம். விமானம் தீப்பிடிச்சு எரிஞ்சு எல்லாரும் செத்து போயிட்டாங்களாம். அச்சச்சோ, அப்படியா? அப்புறம் இப்படி ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு விதமா தங்களுடைய அனுதாபத்தை வெளிப்படுத்தினாங்களாம். உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான் நரி நந்தன். நான் தான் அடிக்கடி ஊர் பக்கம் போயிட்டு வருவேன்ல, அப்போ ஒரு வீட்டில் டிவியில் செய்தி வாசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் மரத்து மேலே உக்காந்துக்கிட்டு அதை கேட்டேன், பார்த்தேன், கேட்டேன், அதான் அந்த செய்தி சொல்லிட்டு போலான்னுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். எப்படி அந்த விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாச்சா, என்ன காரணமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான் முள்ளம்பன்றி முகிலன். தெரியல, ஒருவேளை பறவைகள் மோதி இருக்கலாமோன்னு சந்தேகப்படுறாங்க. வீண் பழி, நாங்க அந்த பக்கம் போகவே இல்லை அப்படின்னு கத்துச்சான் எல்லா பறவைகளும் சேர்ந்து. இப்படிதான் அப்படி அடிக்கடி காட்டுக்குள்ளார ஒரு ச அந்த காட்டு விலங்குகளோட அவை கூடும். ஊருக்குள்ளார போயிட்டு வர்ற குரங்குகள், காக்கைகள், குருவிகள் இவையெல்லாம் தான் அந்த வெளியூர் செய்தியாளர்கள். அவங்க வந்து செய்தி சொல்லுவாங்க. எல்லா விலங்குகளும் அதை பற்றி பேசுவாங்க. பேசிட்டு காட்டு செய்தி, நாட்டு செய்தி அப்படின்னு எல்லாம் பேசிட்டு கலைஞ்சு போவாங்க. அப்போ இதை கேட்டுக்கிட்டே இருந்த கரடி கார்மேகனுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. விமானம் மோதி விபத்துக்குள்ளாச்சு, சரி விமானம்னா எப்படி இருக்கும், அது எப்படி பறக்கும் அப்படின்லாம் அது கேட்டுச்சான் தன்னுடைய நண்பன் கிட்ட, நண்பன் நவீன் கிட்ட கேட்டுச்சான். யாருக்கு தெரியும், நம்ம இருக்கிறது காட்டுக்குள்ள, விமானம்லாம் நாட்டில் அவங்கெல்லாம் பறக்கிறதுக்கு போய் பார்த்தா தானே தெரியும் விமானம்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நான் அது சொல்லிச்சான். வரியா போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுச்சான். நான் வரலப்பா, நமக்கு தெரியாத விஷயத்துக்கு நம்ம நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்கு நம்ம எதுக்கு போய் முக்க விடணும், நான் வரல அப்படின்னுச்சான். எனக்கு போய் பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னுச்சான். வேணாம், நாட்டு பக்கம்லாம் உள்ளாரெல்லாம் போகாத, அப்புறம் நம்மளெல்லாம் விரட்டி விட்டுருவாங்க, நான் எப்படியாவது போய் நைஸாக போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிச்சான் இந்த கரடி கார்மேகம். அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுச்சான் அதோட நண்பன் நவீன். அன்னைக்கு ராத்திரி எல்லாம் அது யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு காலையில் எழுந்திரிச்சதும் அப்படியே மெதுவாக நடந்து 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 காட்டு ஓரத்துக்கு வந்துதான். ஓடிச்சான், குதிச்சுதான், இப்படி வந்து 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 நகர்பகுதிக்கு ஓரமாக வந்துருச்சு. வந்து அப்படியே ஒரு விமான நிலையம் கிட்டக்கையே வந்துருச்சு.
ட்ருன்னு சத்தம் கேட்டுதான் தலைக்கு மேலே. திடுக்குன்னு பயந்து போய் இப்படி அண்ணாந்து பார்த்துதான். விமானம் ஒன்று வா அப்படியே மேலே பறந்து போச்சாம். ஓ, இதான் விமானமா நினச்சி அடுத்து குடு குடு குடுன்னு ஓடிச்சாம். ஓடி ஓடி போய் பார்த்தா ஒரு பெரிய விமான ஓடுதளத்துக்கே வந்து சேர்ந்துருச்சாம். நிறைய விமானம் தூரத்தில் விமானம்லாம் நின்றுக்கிட்டு இருக்கு. இது வந்து அப்படியே அந்த ஓடுதளத்தில் குடு குடு குடுன்னு அந்த விமானத்தை நோக்கி ஓடுது. பக்கத்தில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுதாம். திடீர்னு ஒரு கரடி விமான ஓடுதளத்துக்குள்ளார நுழைஞ்சிருச்சின்னு சொல்லிட்டு பார்த்ததும் விமான நிலைய அதிகாரிகள் ஒரு கார் எடுத்துக்கிட்டு அதை துரத்துறதுக்கு வந்துட்டாங்க. கரடி வளைஞ்சு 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 ஓடுது. அந்த ஓடு பாதையில அது பாட்டுக்கு ஓடுது. காரும் அதை வளைஞ்சு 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 துரத்துது. இது ஓட்டமாக ஓடி எப்படியாவது அதுக்கிட்ட போகலாம், விமானத்துக்கிட்ட போகலான்னா அதை நெருங்கவே விடலை. அதை வளைச்சு வளைச்சு துரத்தியே விட்டுட்டாங்க. காட்டுக்குள்ளார துரத்தி விட்டுட்டாங்க. இது எங்கே கார் நம்ம மேலே வந்து மோதிட போதும்னு சொல்லிட்டு பயந்து அடிச்சுக்கிட்டு தலை தெறிக்க ஒரே ஓட்டமாக ஓடி காட்டுக்குள்ளார தன்னோட இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சான். மூச்சு இறைக்க வந்துதான். வந்ததும் அதோட நண்பன் நவீன் காலையிலேருந்து இதை காணுமே அப்படின்னு தேடி பார்த்துக்கிட்டு இருந்தது. நான் இது ஓடி வர்றதை பார்த்துட்டு, என்னாச்சு என்னாச்சு, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வர்ற அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். என்ன என்ன சொல்லு, ஏன்? நான் விமானம் பார்க்க போனேனா? போனியா? போனேன். பாத்தியா? பார்த்தேன். அப்புறம் அப்புறம் என்ன, என்னை துரத்தி விட்டுட்டாங்க. காரை வச்சு மோத வந்துட்டாங்க தெரியுமா? கார் எடுத்துட்டு அப்படியே வளைச்சு நானும் வளைஞ்சு வளைஞ்சு ஓடுறேன், அவங்களும் வளைஞ்சு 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 என்னை துரத்தி என் மேலே மோதுற மாதிரி வந்துட்டாங்க. தப்பிச்சா போதும்னு காட்டுக்குள்ளார புகுந்து ஓட்டமா ஓடி வந்து சேர்ந்துட்டேன். நான் இந்த விமானத்துக்கிட்ட போய் பார்க்க முடியல, ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்டுட்டு நவீனும் நண்பன் நவீன் கரடியும் மான் மதியழகியும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்களாம். தேவையா உனக்கு இது தேவையா? அந்த குரங்கு குசலன் ஒரு செய்தி சொல்லிச்சான். செய்தியை செய்தியாக கேட்டுட்டு சரி அப்படியான்னுட்டு போகணும். அதை விட்டுட்டு உனக்கு என்ன ஆராய்ச்சி, உனக்கு தேவையில்லாத விஷயத்துல எதுக்கு மூக்க விடுற, நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல போய் நம்ம தலையிட்டோம்னா இது மாதிரி தான் ஆகும். அது அது சம்மந்தப்பட்டவங்க அதை பார்த்துக்க போறாங்க, நமக்கு ஏன் அது, நீ என்ன போய் அதை என்ன சரி பண்ண போறியா, எதுக்கு நீ அங்கே போற, இல்லை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ என்ன ஆக போற, போயிட்டு வீணாக வந்து துரத்தி துரத்தி விட்டு உனக்கு அசிங்கமாக போச்சு இல்லை, இப்போ ஓடி ஓடி வந்தல்ல, உட்கார் உட்கார் அப்படின்னு சொல்லி அதை உட்கார வச்சுதான். உடனே மான் மதியழகி ஒரு மரக்கிண்ணத்தில் தேன் கொண்டாந்து கொடுத்துதான். அதை குடிச்சிட்டு ஆமாம் நான் போயிருக்க கூடாதுதான் அப்படின்னு சொல்லி இந்த கரடி கார்மேகன் சொல்லிச்சான். இந்த குழந்தைகளே தெரியுதா, நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம போய் தலையிட்டோம்னா இப்படி தான் நமக்கு கஷ்டம் வந்து சேரும்.
கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Oru Kadhai Sollata Kuttiesங்கிற நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போமா? பாய்.